அனைவருக்கும் தமிழர் திருநாள் பொங்கல் மற்றும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா இதுதான் தமிழ் புத்தாண்டு. தமிழ் புத்தாண்டு தை மாதமா இல்ல சித்திரை மாதமா அப்படிங்கிறது குறித்து தான் தொடர்ந்து நம்ம இளைஞர்கள்கிட்ட இது குறித்து ஒரு குழப்பமான மனநிலையை உண்டாக்கிக்கிட்டே இருக்காங்க. ஏதோ இது வந்து திராவிட கட்சிகள் பண்ற சதி, திராவிடா திமுகவை ஏத்துக்கிட்டவங்க எல்லாம் தை மாசத்தை கொண்டாடுவாங்க, திமுகவுக்கு ஓட்டு போடாதவங்க எல்லாம் ஏதோ சித்திரை மாதத்தை கொண்டாடுவாங்க அப்படிங்கிறது மாதிரி ஒரு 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 பரப்புரை வந்து தமிழர்கள்கிட்ட பரப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு, இளைஞர்கள்கிட்ட பரப்பப்பட்டிருக்கு. இப்போ எது நமக்கு உண்மையான புத்தாண்டு, எதை நம்ம கொண்டாடிட்டு இருந்தோம், இப்ப எதை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், எதுதான் உண்மையான வரலாறு அப்படிங்கிறத முழுக்க முழுக்க தரவுகளின் அடிப்படையில, வரலாற்றின் அடிப்படையில, சங்க இலக்கியங்களின் அடிப்படையில நம்ம விவாதிக்க போறோம். முடிஞ்ச அளவுக்கு சுருக்கம். வாய்ப்பு இருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். புத்தாண்டுன்னா என்ன? புத்தாண்டு உலகம் முழுக்க எப்படி கொண்டாடப்படுது? இப்போ பொதுவா நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கிற ஜனவரி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த கிரிகோரியன் புத்தாண்டு, நம்ம ஏற்கனவே அது ஆங்கில புத்தாண்டு இல்லைன்றத பேசியிருப்போம். அது ஒரு கிரிகோரியன் புத்தாண்டு. இதை உலகம் முழுக்க பொதுவா அறிவியல் ரீதியா எல்லாரும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட புத்தாண்டு. இது தவிர்த்து மதங்களின் அடிப்படையிலையும் புத்தாண்டு கொண்டப்படு கொண்டாடப்படுது. ஒவ்வொரு தேசிய இனங்களின் அடிப்படையிலையும் வெவ்வேறு விடயங்களை அடிப்படையாக கொண்டு புத்தாண்டு கொண்டாடப்படுது. இப்போ உதாரணத்துக்கு புத்த மதத்தினரை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க புத்தர் பிறந்த நாள்ல இருந்து தங்களோட ஆண்டை கணக்கிட ஆரம்பிக்கிறாங்க. அது புத்தர் புத்த பௌத்த மதத்தோட புத்தாண்டு கொண்டாட்டமா இருக்கு. இஸ்லாமிய எடுத்துக்கிட்டீங்கன்னா முகமது நபி அவர்கள் வந்து மக்காவிலிருந்து மதினாக்கு போன புறப்பட்ட அந்த தினத்தை வந்து புத்தாண்டா கொண்டாடுற வழக்கம், அதுல இருந்து ஆண்டை கணக்கிடுற தொடக்கம் அவங்களோட வழக்கமா இருக்கு. கிறிஸ்தவத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இயேசு பிறந்த தினத்திலிருந்து தான் ஆண்டுகள் தொடக்கம் அப்படிங்கிற மாதிரி அதிலிருந்து அவங்க புத்தாண்டை கணக்கிடுற வழக்கம் இருக்கு. இப்போ உலகம் முழுக்க பொதுவா நடைமுறையில இருக்கிறதும் அது ஆண்டுகளை குறிக்கப்படுறதும் அதன் அடிப்படையில தான் குறிக்கப்படுது. எப்படி அப்படின்னா கிறிஸ்து பிறப்பதற்கு முன், கிறிஸ்து பிறப்பதற்கு பின், கிமு கிபி அப்படின்னு ஆண்டுகளை நூற்றாண்டுகளை நம்ம குறிப்பிடுவோம் பார்த்தீங்களா, அது அதன் அடிப்படையில தான் அமைஞ்சிருக்கு. இப்படி பல்வேறு விதங்கள்ல புத்தாண்டுகள் கொண்டாடப்படுது. அந்த அந்த மாதிரி கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது நம்ம மத அடிப்படையில் இல்லாம தமிழர்களுக்குன்னு தனித்த ஒரு தொடர் ஆண்டு ஆண்டு கணக்கீடு வேணும் அப்படின்னு முடிவு பண்ண தமிழறிஞர்களும் புலவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது வருஷம் பச்சையப்பன் கல்லூரி இருக்கு இல்லையா, நூற்றாண்டு சிறப்பு வாய்ந்த பச்சையப்பன் கல்லூரி, அதுல புலவர்கள்லாம் ஒன்றிணைறாங்க. யார் தலைமையில அப்படின்னா மறைமலை அடிகளார் தலைமையில வந்து நமக்கான ஒரு ஆண்டு கணக்கீடு வேண்டுமே அப்படிங்கிறதுக்காக அதை அதை ஆய்வின் மூலமா நிறுவுறதுக்காக எல்லாரும் தமிழறிஞர்கள்லாம் ஒன்றிணைஞ்சு ஒரு முடிவுக்கு வரணும் அப்படிங்கிறதுனால தமிழறிஞர்கள்லாம் ஒன்று கூடல் ஒண்ணு பச்சையப்பன் கல்லூரியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது வருஷம் நடக்குது. அதுல யார் யாரெல்லாம் முக்கிய நபர்களா கலந்துக்கிறாங்க அப்படின்னா தமிழ் தென்றல் திரு திரு வி கல்யாண சுந்தரனார், நாவலர் சோம சுந்தர பாரதியார், திரு கி ஆ பெ விஸ்வநாதம், சைவ பெரியார் சச்சிதானந்தம் பிள்ளை, தமிழ் காவலர் சுப்பிரமணிய பிள்ளை, பேராசிரியர் கா நமச்சிவாயம், இவங்க எல்லாம் மிக முக்கியமான நபர்களா அதுல கலந்துருக்கிறாங்க. இன்னும் பல பல்வேறு குறிப்பிடத்தக்க பெயர்களா நம்ம இவங்களை குறிப்பிட்டிருக்கோம். ஒன்று கூடல்ல இந்த அறிஞர்கள் புல புலவர்கள்லாம் என்ன பேசிக்க என்ன பேசுறாங்க, என்ன முடிவு பண்றாங்க அப்படின்னா, தமிழர்களுக்கு ஒரு தொடராண்டு வேணும். அது எதன் அடிப்படையில இருக்கலாம் அப்படின்னா, இந்த தமிழினத்தினோட புகழ பெருமையை இந்த உலகத்துக்கே கொண்டு போய் சேர்த்த திருக்குறளும் அதை இயற்றிய திருவள்ளுவரின் அடிப்படையில இந்த நம்மளோட ஆண்டு கணக்கீட்டை நாம தொடங்கிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. அப்போ திருவள்ளுவர் அடிப்படையில் தொடங்கணும்னா திருவள்ளுவரோட காலம் வந்து கிமு முப்பத்தி ஓராவது நூற்றாண்டா இருக்கு. அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன் முப்பத்தி ஓராவது நூற்றாண்டா இருக்கு. அப்போ இப்ப நடப்பாண்டுல கணக்கிடப்பட்டுக்கிட்டு இருக்கிற கிரிகோரியன் கேலண்டர், இப்போ நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இல்லையா, அந்த நடப்பு ஆண்ட ஆண்டோட கூட முப்பத்தி ஒரு வருடங்களை சேர்த்துக்கிட்டா அது தமிழ் தமிழர்களோட புத்தாண்டு அப்படிங்கிற மாதிரி, அல்லது தமிழர்களோட ஆண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவுக்கு வராங்க. என்னது, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா திருவள்ளுவரோட நூற்றாண்டு கணக்குப்படி முக்கிய முப்பத்தி ஓராவது நூற்றாண்டு கணக்குப்படி முப்பத்தி ஒரு ஆண்டை சேர்த்துக்கிட்டோம்னா இப்போ தமிழர்களுக்கான ஆண்டு எத்தனை அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இருபத்தஞ்சு கூட்டல் முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தான் தமிழர்களோட ஆண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவுக்கு வந்து இதுதான் நம்ம பின்பற்ற போறோம் அப்படிங்கிற பலவிதமான டிஸ்கஷன் நடக்குது. எல்லா எல்லா டிஸ்கஷன் உரையாடல் எல்லாமே நடந்து ஒரு முடிவுக்கு வந்து திருவள்ளுவர் ஆண்டுல இருந்து நம்ம தொடராண்டு கணக்கிற்கு வரலான்னு முடிவு பண்ணி நடப்பாண்டு கூட்டல் திருவள்ளுவரோட நூற்றாண்டு முப்பத்தி ஓராவது நூற்றாண்டு, அந்த முப்பத்தி ஒரு ஆண்டை சேர்த்துக்கிட்டு இதுதான் நம்மளோட ஆண்டு அப்படின்னு அதுல இருந்து கணக்கிட ஆரம்பிக்கலான்றத முடிவுக்கு வராங்க. இப்போ ஆண்டு கணக்கீட்டுக்கு ஒரு முடிவு வந்தாச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. மாதம் எந்த மாதத்துல இருந்து ஆண்டோட முதல் மாதமாவும் முதல் நாளாவும் எதை நாம ஏத்துக்கிறது அப்படிங்கிறத அங்க பிரச்சனை ஆரம்பிக்குது. அப்போ எந்த மாதம் அப்படின்னா தை மாதம் தான் தமிழர்கள் வாழ்வியல்ல மிகப்பெரிய அளவுல கொண்டாடப்பட்ட மாதமா இருக்கு. அதுக்கு ஒரு சிற உதாரணமா சில வரிகளை சொல்லணும் அப்படின்னா கூட, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற சொல் ஒரு சொலவடையா ஒரு பழமொழி மாதிரி தமிழர்கள்கிட்ட பரவலா இருக்கிற ஒரு வாய்மொழி வார்த்தை தான் தை பிறந்தா வழி பிறக்கும். சரி, இது மட்டுமே ஒரு ஆதாரமா எடுத்துக்க முடியுமா அப்படின்னா இலக்கியங்கள்ல பெருமளவுல தை மாதத்தை தூக்கி கொண்டாடி இருக்காங்க. அதுக்கு ஒரு சில உதாரணங்களை நான் சொல்றேன் பாருங்க. தைத்திங்கள் தன்கயம் படியும் அப்படின்னு சொல்லிட்டு நற்றிணையில குறிப்பிடப்பட்டிருக்கு. தைத்திங்கள் தன்னியதரினும் அப்படின்னு குறுந்தொகையில குறிப்பிடப்பட்டிருக்கு. தைத்திங்கள் தன்கயம் போல் அப்படின்னு புறநானூறுலையும் ஐங்குறு நூறுலையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. தையில் நீராடி தவம் தலைப்படுவாயோ அப்படின்னு கலித்தொகையில குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதிரி வாய்மொழியாகவும் இலக்கியங்கள்லையும் அங்கங்க தமிழர்களோட குறிப்புகள்லையும் எங்கு பார்த்தாலும் தமிழ தை மாதத்தை வந்து மிகப்பெரிய அளவுல கொண்டாடி இருக்கு தமிழினம். அது மட்டும் இல்லாம விவசாயத்தை கொண்டாடின ஒரு இனமா இருக்கிற தமிழினம் வந்து விவசாயிகளுக்கான ஒரு கொண்டாட்ட நாளா தை மாதம் இருக்கு. ஏன்னா அறுவடை வந்து அந்த மாதத்துலதான் சாத்தியப்படுது. ஐ மீன் அறுவடை செய்யறாங்க, உழவர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குது, உழவர்கள் வளம் பெறுறாங்க. அந்த உழவர்கள் வளம் பெற்றா மக்கள் வளம் பெறுவாங்க, அவங்களுக்கான உணவுப் பொருள் கிடைக்கும் அப்படின்னு அது குறித்து வேளாண்மையிலிருந்து அது ஒரு பக்கம் நீண்டுகிட்டே போகுது. அப்போ தமிழர்கள் வாழ்வியலோட ஒன்றின விஷயமா தை மாதம் இருக்கு. அது மட்டும் இல்லாம பின்பனி காலமாகவும் இருக்கு. அதாவது பனி முடிஞ்சு பின்பனி காலமாகவும் தை மாதம் இருக்கு. அது மட்டும் இல்லாம தை அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து இதை தச்சிட்டு வா, இப்ப கூட நம்ம வழக்கத்துல சொல்லுவோம் பாத்தீங்களா, இதை தச்சிட்டு வா, இந்த துணியை தைக்க கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. தைனா தைத்தல் அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்கு. கடந்த ஆண்டோட கடந்த ஆண்டோட முடிவையும் வரும் ஆண்டோட தொடக்கத்தையும் ஒன்றிணைக்கிற மாதிரியான ஒரு மாதமா இருக்கு தை அப்படின்னு. அது ஒரு ஒற்றெழுத்து சொல்லாவும் ஒரு காரண பெயராகவும் அந்த மாதிரி இருக்கிறதுனால அது கூடுதல் சிறப்பாகவும் அந்த தை மாதத்துக்கு இருக்கு. இதெல்லாம் தாண்டி மற்ற இனங்கள் வந்து எப்படி புத்தாண்டை கொண்டாடுது அப்படின்னு நீங்க அதை ஒரு பக்கம் அலசி பார்த்தீங்க அப்படின்னாலும் கூட, அதாவது தமிழ் இனம் மாதிரியே தொன்மை வாய்ந்த நாகரிகம் கொண்ட பண் பண்பாடு கொண்ட சில இனங்களும் அந்த காலத்தை ஒட்டிய தை மாதத்தை ஒட்டிய அந்த நா அந்த காலகட்டங்கள்ல தான் பெரும்பாலும் தங்களோட புத்தாண்டுகளை கொண்டாடுறாங்க. உதாரணத்துக்கு சீனாவா இருக்கட்டும், ஜப்பானா இருக்கட்டும், கொரியாவா இருக்கட்டும், மங்கோலியாவா இருக்கட்டும், இந்த மாதிரி பழம்பெரும் நாகரிகங்களை கொண்ட பண்பாட்டை கொண்ட இனங்கள் வந்து ஓரளவுக்கு அந்த காலகட்டத்துல தான், தை மாத காலகட்டத்துல தான் அவங்களோட புத்தாண்டுகளை கொண்டாடுறாங்க. இப்படி வரலாறு, நம்மளோட பண்பாடு, ஆஹ் அது அதே மாதிரியான தேசிய இனங்கள் கொண்டாடுறது, ஆஹ் தமிழ் இலக்கியங்கள்ல தை மாதத்தை கொண்டாடப்பட்டிருக்கிறது அப்படின்னு இது எல்லாம் பார்க்கும்போது தை மாதம் மிக சிறப்பு வாய்ந்த மாதமாகவும், தமிழன் போற்றி கொண்டாடக்கூடிய மாதமாகவும், தமிழனுக்கு வளம் பெருகக்கூடிய மாதமாகவும் அது இருக்கிறதுனால அது அந்த மாதத்திலிருந்து நம்ம கொண்டாடுவோம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க. இதை ஆரம்ப காலத்துல தமிழ்நாடு அரசும் இந்த முடிவை வந்து ஏத்துக்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணு முதல் வந்து தமிழ்நாடு அரசு அரசின் நாட்குறிப்புல இந்த தமிழ் புத்தாண்டை சேர்க்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டு முதல் அரசிதழ்ல இந்த தமிழ் புத்தாண்டை ஆண்டு கணக்கை சேர்க்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு முதல் அரசின் அனைத்து அலுவல்கள்லையும் இந்த தமிழ் புத்தாண்டு ஆண்டு கணக்கை நடைமுறை கொண்டு வராங்க. சரி, இங்க தமிழ்நாட்டுல மட்டும்தான் இது நடந்துச்சா அப்படின்னா, ஆஹ் ஈழத்துல புலிகள் காலகட்டத்திலையும் மேதகு அவர்களுமே கூட தை முதல் நாள பொங்கல் திருநாள ஒன்னாம் தேதியைத்தான், தையோட முதல் நாள் ஒன்னாம் தேதியைத்தான் தமிழர்களோட புத்தாண்டா அறிவிச்சு அவரும் அங்க அதை கொண்டாடிக்கிட்டு இருந்தார். ஒட்டுமொத்தமா பகுத்தறிந்த எல்லா தமிழர்களும், இலக்கியங்கள் அறிந்த எல்லா தமிழர்களும், பார்ப்பனியத்துக்கு விலை போகாத எல்லா தமிழர்களும், எல்லா எந்த இடத்துல வாழ்ந்தாலும் அவங்க தை முதல் நாளை தான் பெருமளவுல கொண்டாடி இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு பல இடங்கள்ல வரலாற்று சான்றுகளும் இலக்கிய சான்றுகளும் சமகால சான்றுகளும் நிறையவே நமக்கு கிடைக்கப்படுது. இப்போ இதுக்கு அடுத்து சரி, இதெல்லாம் மட்டும்தான் நீங்க எடுத்துக்கிட்டு ஒரு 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 புத்தாண்டு கணக்கா நீங்க எடுத்துக்க முடியுமா? இப்படித்தான் அங்கங்க குறிப்பு இருக்கு, இதை மட்டும்தான் எடுத்து வைக்க முடியுமா? இதை தாண்டி என்ன இருக்கு? இன்னைக்கு பாருங்க, துல்லியமா நம்ம நாள் கணக்கிடுறோம், மணி நேரத்தை கணக்கிடுறோம். எப்படி நீங்க இதை வச்சு மட்டும் கணக்கிட முடியும் அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா, தமிழர்கள் வந்து வானவியல் சாஸ்திரத்துல வானவியல் கலையில வந்து மிக திறமை பெற்றவங்களா முதல்ல இருந்தே வளர்ந்தது. இது சும்மா நாம தமிழர்கள் அதை பண்ணிட்டோம் அதை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வெறுமையே பெருமை பேசுறதுக்காக சொல்லலை. நம்ம வரலாறு வந்து உண்மையிலேயே வானவியல் அந்த தொழில் அந்த கலையில வந்து மிகப்பெரிய திறம் திறன் வாய்ந்தவர்களா தமிழர்கள் இருந்திருக்காங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு நாள் இருக்கு அப்படின்னா அதை தமிழர்கள் மட்டும்தான் ஒரு நாளை ஆறு வகையான பொழுதுகளா பிரிச்சிருக்காங்க. அதே போல ஒரு ஆண்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை ஆறு வகையான காலங்களா பிரிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு மிக கூர்மையான தெளிவான காலநிலை பற்றியும் காலநிலை பற்றியும் வானவியல் சார்ந்த அறிவும் திறனும் வந்து தமிழர்களுக்கு கூர்மையா இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு இது உதாரணம். இப்போ ஒரு நாளை எத்தனை எப்படி சிறு பொழுதுகளா பிரிச்சிருக்காங்க அப்படின்னா, வைகறை, காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு பொழுதுகளா ஒரு நாளை பிரிச்சிருக்காங்க. பிரிச்சு அந்தந்த இது என்ன வைகரையா, காலையா, ஏற்பாடா, நண்பகலா அப்படின்னு சொல்லிட்டு அதை அதை குறிப்பிட்டு அந்த பேர்கள் குறிப்பிட்டு தான் அவங்க இந்த நேரத்துல இந்த இந்த நேரத்துல இங்க இருந்தேன், இந்த நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. வருடத்தை எப்படி ஆறு காலமா பிரிச்சிருக்காங்க அப்படின்னா, கார், கூதிர், முன்பனி, பின்பனி, இளவேனில், முதுவேனில். இதுல கார் அப்படின்னா மழை அப்படின்னு அர்த்தம், கூதிர் அப்படின்னா குளிர் அப்படின்னு அர்த்தம், முன்பனி பின்பனி இதெல்லாம் தெரிஞ்சதுதான், இளவேனில் முதுவேனில் இப்படின்னு ஆறு வகையான பருவங்களா ஒரு வருடத்தை பிரிச்சிருக்காங்க. ஒரு நாளை ஆறு வகையான பொழுதுகளா பிரிச்சிருக்காங்க. சரி, இப்படி மட்டும் பொதுவா ஒரு ஆறு பொ இப்போ ஒரு நாளைக்கு உதாரணத்துக்கு பன்னெண்டு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குன்னா அதை நீங்க ஆறு பொழுதுல மட்டும் குறி குறிப்பிட்டா எப்படி? நமக்கு ரொம்ப க அக்யூரேட் டேட்டா வேணும்ல அப்படின்னும் போது அதையும் செஞ்சிருக்காங்க. அதை எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா நாளிகை அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இப்ப நம்ம இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாள் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லைங்களா, அந்த ஒரு நாளை அறுபது நாளிகை அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. அறுபது நாளிகை அப்படின்னா இருபத்தி நாலு நிமிஷம். அப்ப அறுபது இன்ட்டு இருபத்தி நாலு ஆயிரத்தி நானூத்தி நாற்பது நிமிடங்கள். இப்ப நீங்க இருபத்தி நாலு மணி நேரத்துக்கும் ஆயிரத்தி நானூத்தி நாற்பது நிமிடங்கள், நாளிகைக்கும் ஆயிரத்தி நானூத்தி நாற்பது நிமிடங்கள், அறுபது நாளிகைக்கும் ஆயிரத்தி நானூத்தி நாற்பது நிமிடங்கள் இப்படின்னு இன்னைக்கு வளர்ந்த அறிவியல் யுகத்துல நாம கடைபிடிக்கிற இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தையும் அப்பவே நாளிகை அடிப்படையிலையும் கடைபிடிச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு வானவியல் குறித்த அறிவுல கூர்மையான திறன் கொண்ட பொழுதுகள், காலங்கள் இப்படின்னு இந்த விட விடயங்கள்ல வந்து கூர்மையான அறிவு கொண்ட தம தமிழர்களா இருந்தவங்க எப்படி தங்களுக்கான ஆண்டை மட்டும் கணக்கிடாம போயிருப்பாங்க அப்படிங்கிற கேள்வியிலிருந்து தான் நாம மொத சொன்ன அந்த திருவள்ளுவர் ஆண்டுக்கான ஆய்வும் தேடலும் தொடங்கி இப்ப நாம பய நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயம் வரைக்கும் பயணிச்சு வந்திருக்கோம். அடுத்து இப்போ நம்ம நாம எதை கொண்டாடணும், என்ன பண்ணியிருக்காங்க வரலாறு தரவுகள்னு சொல்லி கொஞ்சம் சொன்னோம் இல்லைங்களா? இப்போ சரிப்பா, இப்போ நாம எந்த எதை தான் நம்ம புத்தாண்டா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், எப்படி தான் அதை நம்ம கொண்டாட ஆரம்பிச்சோம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும்ல. இப்போ நாம கொண்டாடிட்டு இருக்கிறது ஆரிய பார்ப்பனர்கள் மூலமா திணிக்கப்பட்ட ஒரு புத்தாண்டு. அதுவும் அது எப்போ எந்த காலகட்டத்தில் நமக்கு நம் மீது திணிக்கப்பட்டிருக்கு, எந்த ஆட்சி காலகட்டத்தில்னா வரலாற்று நோக்கர்கள் என்ன சொல்றாங்க அது குறித்து அப்படின்னா, கிபி எழுபத்தி ரெட்டு எழுபத்தி எட்டாம் நூற்றாண்டுல சாலிவாகனன் அப்படிங்கிற அந்த ஆட்சியிலேயோ அல்லது கிபி நூத்தி இருபத்தி ஏழாவது நூற்றாண்டுல கனிஷ்கர் காலத்திலேயோ அந்த ஆட்சியிலேயோ நம் மீது திணிக்கப்பட்டிருக்கலாம், அப்பதான் கொண்டு வரப்பட்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த புத்தாண்டு அப்பல இருந்து தான் அறிமுகமாவது, இல்ல திணிக்கப்பட்டிருக்கு, அதிகாரத்தின் மூலமா வலுக்கட்டாயமா நம் மீது திணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வரலாற்று நோக்கர்கள் குறிப்பிட்டாங்க. சரி, இப்போ அதன் அடிப்படையில் நாம் ஒரு புத்தாண்டு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்ல, சித்திரை ஒண்ணு அடிப்படையா வச்சு. நம்ம தமிழ் புத்தாண்டு நிறைய பேருக்கு தெரியாது. இப்ப நம்ம தமிழ் புத்தாண்டுன்னு கொண்டாடிக்கிட்டு இருக்கிற சித்திரை ஒண்ணு வந்து அறுபது வருடங்களை அடிப்படையாக கொண்டது. நீங்க சித்திரை ஒண்ணு புத்தாண்டு நீங்க இப்போ ஒரு வருஷம் கொண்டாடுறீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த வருஷம் சித்திரை ஒண்ணு ரெண்டாவது வருஷம், அதுக்கு அடுத்த வருஷம் சித்திரை ஒண்ணு மூணாவது வருஷம், இப்படி ஒண்ணு ரெண்டு மூணுன்னு போயிட்டு அறுபது வரைக்கும் போகும். அறுபது வந்த பிறகு மறுபடியும் பிங்கிலிக்கா பிலாப்பி ஒன்னுல இருந்து மறுபடியும் சித்திரை ஒண்ணு ஒன்னாவது வருஷம், மறுபடியும் சித்திரை ஒண்ணு ரெண்டாவது வருஷம், மறுபடியும் சித்திரை ஒண்ணு மூணாவது வருஷம், இந்த மாதிரி அறுபது ஆண்டுகளை பிங்கிலிக்கா பிலாப்பி மாதிரியே பத்தாயிரத்துக்கு மேல தாண்டாத மாதிரி அறுபது ஆண்டுகளுக்கு மேல இந்த ஆரிய பார்ப்பனர்கள் சாஸ்திரத்தின் மூலமா நமக்கு திணிச்ச அந்த ஆண்டு கணக்குங்கிறது வந்து அறுபது வருஷத்துக்கு மேல தாண்டவே தாண்டாது. ஒரு ஒரு இனத்தோட வரலாறு அறுபது வருஷத்தை தாண்டியே பயணிக்க விடாத ஒரு சூழ்ச்சியை நாம இன்னைக்கு உட்கார்ந்துக்கிட்டு இதை திமுகக்குள்ள சுருக்கி பார்த்து திமுகவுக்கு ஓட்டு போட்டா உனக்கு தை, திமுகவுக்கு ஓட்டு போடலன்னா உனக்கு சித்திரை, நாமெல்லாம் இந்துக்கள், நாம கோவிலுக்கு போடுறோம், அதனால பாப்பான்னு சொல்றதை நம்ம கேட்டுக்கணும்னு முட்டாள்தனமா நம்ம சொல்லிட்டு இருந்தோம்னா அது எவ்வளவு பெரிய வரலாற்று பிழை. நம்ம வரலாறே அறுபது வருஷத்துக்கு மேல இருக்கக்கூடாது அப்படின்னு இருட்டடிப்பு செய்யறான், அதுக்கு நாம சேர்ந்து சொம்பு தட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம மூ மூளை வந்து ஊனமாயிருக்கு அப்படின்னு அர்த்தம். இதைத்தான் இதுதான் இப்போ வரைக்கும் நம்ம அக்ஷயில இருந்து, அதாவது பிரபவ அப்படின்னு ஆரம்பிக்கும் முதல் வருடம், இவங்க சொல்ற ஆரிய வருடம் பிரபவன்னு ஆரம்பிக்கும், அக்ஷய அறுபதாவது வருடம் அக்ஷய, அதோட முடிஞ்சு போயிடும். மறுபடியும் அறுபது வருஷம் முடிஞ்ச பிறகு மறுபடியும் பிரபவ, இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துங்கன்னா வச்சுங்களேன், இப்போ இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கோ இல்லை உங்க அப்பா அம்மாக்கோ யாருக்காவது வந்து ஐம்பத்தொம்போது வயசு ஆகுதுன்னு வச்சுங்களேன், ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொம்போது வயசு ஆகுதுன்னா அடுத்த வருடம் அறுபது ஆகும் உங்களுக்கு. அடுத்த சித்திரை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அறுபது வயது ஆகும். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரும்ல, இருபத்தி ஆறு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சித்திரை ஒன்று வரும்ல. அப்போ தமிழ் வருட ப இப்போ அதாவது ஆரிய பார்ப்பனர்கள் சொல்ற அந்த தமிழ் வருட கணக்குப்படி உங்க அப்பாக்கோ இல்ல உங்களுக்கோ வயசு ஒன்னா மாறிடும். நல்லா தானப்பா இருக்கு, நமக்கு தான் அறுபது வயசுக்கு அப்புறம் வயசாகாதே, மறுபடியும் ஒன்னுல இருந்து வருதே. அதுக்கப்புறம் எனக்கு இத்தனை எத்தனை வயசுன்னு கேட்டா, இப்போ உங்க அப்பாவை நீங்க அறுபது வயசுக்கு அப்புறம் நீங்க கேட்டீங்கன்னா எனக்கு ஒன்னு ஒரு வயசு தான் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ நீங்க ஓட்டு போறதுக்கு எலிஜிபிள் ஓரம் போ அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. சொன்ன இந்த கேன பசங்க இதெல்லாம் செஞ்சாலும் செய்வாங்க. இந்த ஆரிய பார்ப்பன கூட்டம் வந்து சாஸ்திர சம்பிரதாயங்கிற பேர்ல இதையும் கூட நம்ம மேல திணிக்கும். உனக்கு இப்போ எங்களோட சாஸ்திரப்படி உனக்கு ரெண்டு வயசு தான் ஆகுது, நீ ஓட்டு போட முடியாது, வெளியே போ அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் இவனுங்களோட ஆண்டு கணக்கு இருக்கு. இப்பேற்பட்ட ஆண்டு கணக்கை நாம ஏத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க. இதோட கூட ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பிர பிரபவில இருந்து அக்ஷய வரைக்கும் இருக்குல்ல, இது என்ன கணக்கு அப்படின்னா, அவங்க ஒரு புராண கதை எழுதி வச்சிருக்காங்க. அந்த புராண கதை என்ன அப்படின்னா, நாரதற்கும் விஷ்ணுவும் ரெண்டு பேரும் சேர்ந்து அஜால் குஜாலா இருந்து அறுபது குழந்தை பெற்றுக்கிட்டாங்க ஒரே நாள்ல, ஓவர் நைட்ல. அந்த அறுபது குழந்தைக்கும் அறுபது பேர் இருந்துச்சு. அந்த அறுபது பேரை தான் தமிழ் தமிழர்களோட அறுபது ஆண்டு வருஷமா போயிடும். முதல்ல ஒருத்தன் வருவான், அதுக்கப்புறம் அறுபதாவது ஒருத்தன் வருவான், அவன் ஆட்சி முடிஞ்சோடனே மறுபடியும் முதல்ல இருக்கிறவன் ஆட்சி வந்துடும். அதனால அறுபது பேரை தாண்டி உனக்கு வருஷமே கிடையாது அப்படின்னு அவன் எழுதி வச்ச புராணத்தை அசிங்கத்தை நம்ம தலையில நம்ம புத்தாண்டா தலை தலையில கட்டுறான். இதுக்கு ஆதாரம் எங்கப்பா நீயா சொல்லிக்கிட்டு இருக்காத அப்படின்னா, அபிமான சிந்தாமணி அப்படிங்கிற அந்த புத்தகத்துல பக்கம் ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இந்த கதை இருக்கு. வேணுங்கிறவங்க போய் ரெஃபர் பண்ணிக்கோங்க. இப்படி ஒரு கேவலமான கன்றாவியான கூத்து கதையையும் ஆபாச கதையையும் காம கதையும் எழுதி வச்சு நம்ம புத்தாண்டுன்னு சொல்றான். இதெல்லாம் தாண்டி ஜோசியக்காரங்க மூலமா தான் இந்த புத்தாண்டை இன்னும் கொஞ்சம் பரப்புவாங்க. ஜோதிடத்தின் மூலமா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பன்னெண்டு ராசிகள் இருக்கு. அதுல முதல் ராசி மேஷ ராசி. அந்த மேஷ ராசியில தான் சித்திரை ஒன்னாம் தேதி சூரியன் வரும், நுழையும். அப்ப சூரியன் நுழையிற அந்த மேஷராசியில நுழையிற அந்த நாள் தான் நமக்கு சித்திரை ஒண்ணு தமிழ் புத்தாண்டு அப்படின்னு ஜோசியக்காரன் நமக்கு தமிழ் புத்தாண்டை சொல்லித்தரான். நல்லா இந்த மாதிரி ஒரு கேவலம் வேற எந்த இனத்துக்கும் நடக்காது, பாத்துங்க. ஒரு அறிவியலை, ஒரு வான வானவிய வானவியல் அறிவியலை நமக்கு ஒரு ஜோசியக்காரன் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கான். அதன் அடிப்படையில நம்ம ஒரு புத்தாண்டை கொண்டாடிக்கிட்டு இருக்கோங்கிறது எவ்வளவு பெரிய கேவலம் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. பன்னெண்டு ராசி இருக்கான். அந்த பன்னெண்டு ராசியில முதல் ராசி மேஷ ராசியா. அந்த மேஷ ராசியில சூரியன் சித்திரை ஒன்னாம் தேதி நுழைவாராம். அதுதான் தமிழனுக்கு புத்தாண்டாம். ஏண்டா பாப்பார கொள்கையை ஏத்துக்கிற உங்களுக்கு நீங்க கொண்டாடிட்டு போங்க, அதை ஏன் தமிழன் தலையில கட்டுறீங்க அப்படின்னு எவனும் கேட்க மாட்டான்.
இந்த குடிகார கும்பல் வந்து பாப்பானோட க பழக்க வழக்கத்தை ஏன்டா தமிழன் தலையில கட்டுறன்னு கேட்க மாட்டான். ஏன் நீ திராவிடன் சொல்ற தமிழன் சொல்லாத அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பான் இந்த லூசு பைய கும்பல். இவனுங்களெல்லாம் அப்புறம் வருவோம். இப்படி இதை சொல்றான். அப்போ பன்னெண்டு ராசியின் அடிப்படையில மொத்தம் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல ஒரு பன்னெண்டு நட்சத்திரத்தோட பேரு தான் உங்களுக்கு தமிழ் மாதங்களோட பேரு அப்படின்னு ஒரு கதையும் இந்த ஜோசியக்காரனுங்க சொல்றானுங்க. ஆனா சித்திரை கார்த்திகை அப்படிங்கிற அந்த ரெண்டு பேரை தவிர நம்ம தமிழ் மாதங்கள்ல வேற எந்த வேற எந்த பேருமே நட்சத்திர அவங்க சொல்ற அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு கிடையாது. அப்போ அவன் சொல்ற அந்த கதையும் அதுல அடிபட்டு போகுது. அந்த பேரு தான் நமக்கு தமிழ் மாத பேரா இருக்குங்கிற அந்த கதையும் அடிபட்டு போகுது. சரி, ஜோசியக்காரன் சொல்றத ஏன்பா நம்ம நம்ப கூடாது, ஜோசியம் நாங்களாம் ஜோசியம் பார்த்து தான் எந்த வேலையும் செய்வோம் அப்படி அப்படிங்கிற நபரா நீங்க இருந்தீங்க அப்படின்னா, முதல்ல ஜோசியங்கிறது அடிப்படையிலே தவறு. எப்படி தவறுங்கிறத நான் ஒரு அறிவியல் ரீதியா ஒன்று சொல்றேன் பாருங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற உங்க குழந்தைக்கு கூட இந்த விஷயத்த கேட்டீங்கன்னா தெரியும். என்ன அப்படின்னா, நாம வாழ்ற பூமி அப்படிங்கிறது சூரியனை மையமா வச்சு பூமி சூரியனை சுத்தி வருது. பூமி மட்டும் இல்ல, இங்க உள்ள அனைத்து கோள்களுமே கிரகங்களுமே பூமியை மையமா கொண்டுதான் சுத்தும் அப்படிங்கிறது தான் அறிவியல். ஆனா இந்த ஜோசியக்காரனுங்க அடிப்படையில, ஜோசியத்தின் அடிப்படையில என்ன தெரியுமா சொல்லுவாங்க அவங்க? பூமி ஒரு இடத்துல இருக்கும், சூரியன் தான் பூமியை சுத்தி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அடிப்படையிலேயே ஜோசியம் அடிபட்டு போது, தோத்து போது. இவனுங்க சொல்ற எல்லா கதையும் அறிவியலுக்கு புறமானது. அறிவியலுக்கு புறம்பான ஒரு ஜோசியக்காரன் சொல்றத, பைசா பாக்குறவன் சொல்றத தமிழன் பண்பாடுன்னு சொல்லி திணிச்சு வச்சிருக்கான். அதை கண்டு நமக்கு கோபம் வர மாட்டேங்குது. ஆனா இந்த குடியார பைய எலும்பு நக்கி சீமான் சொல்றதை கண்டு நமக்கு ஆ திராவிடம் சொல்லிட்டாங்க அப்படின்னு கோபம் வருது. நம்ம மூளையிலே நம்ம மூளையில எங்கேயோ ஊனம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கோ. இறு இறுதியா ஒரு செய்தியோட நம்ம இதை முடிச்சுப்போம். என்னன்னா, இப்போ நம்ம இப்போ தமிழர்கள் புத்தாண்டுன்னு திணிச்சு வச்சிருக்கானுங்கள அறுபது வருஷம். அந்த அறுபது வருஷத்தோட கூத்துல ஒரு நாலு வருஷத்தை மட்டும் நான் சொல்றேன் பாருங்களேன். இருபத்தி மூணாவது ஆண்டு பெயர், இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கிற அந்த கூத்தோட இருபத்தி மூணாவது ஆண்டோட பெயர் என்னன்னா விரோதி. அந்த அந்த ஆண்டோட பெயர், இருபத்தி மூணாவது ஆண்டோட பெயர் வந்து விரோதி. விரோதின்னா யாரு? எதிரி. எதிரின்னு ஒரு ஆண்டுக்கு பேர் வச்சு அதுவும் புத்தாண்டுங்கிறான். யோசிக்குங்க. அதுக்கப்புறம் முப்பத்தி மூணாவது ஆண்டு, முப்பத்தி மூணாவது ஆண்டோட பேர் வந்து விகாரி. விகாரின்னா அழகற்றவன் அப்படின்னு பொருள் இதுக்கு. விரோதின்னு ஒரு ஆண்டுக்கு, எதிரின்னு ஒரு ஆண்டுக்கு பேரு, அழகில்லாதவன் அப்படின்னு ஒரு ஒரு ஆண்டுக்கு பேரு. இது நம்மளோட புத்தாண்டு கேட்டுங்க. அடுத்து முப்பத்தி எட்டாவது ஆண்டு குரோதி. இது ஆண்டு பேர் வந்து குரோதி. குரோதின்னா யாரு? பழி வாங்குபவன். பழி வாங்குறவன் தான் குரோதி. அது ஒரு வருஷத்துக்கு பேரு. யா எது? தமிழன் புத்தாண்டோட பேர் வந்து குரோதி. தமிழன் புத்தாண்டு வருஷத்தோட பேர் வந்து விரோதி. தமிழன் புத்தாண்டு பேர் வந்து விகாரி.
பிரபவ, அக்ஷய. என்ன கூத்து, இந்த மாதிரி கூத்து. தமிழன் புத்தாண்டு ஒரு பேர் கூட தமிழ்ல இருக்காது, ஒரு ஆண்டு கூட தமிழ்ல இருக்காது. அதோட அவன் வரலாறு அறுபது வருஷத்தோட முடிஞ்சிடும். என்ன கூத்து கதையை பாத்தீங்களா இதை? அதுக்கடுத்து ஐம்பத்தைந்தாவது ஆண்டு வந்து துன்மதி. துன்மதி, துன்மதினா கெட்ட புத்தி. இதுதான் நம்மளோட வரலாற்று பெருமையா, நம்மளோட புத்தாண்டு பெருமையா இந்த பார்ப்பனியம் நம்ம கிட்ட புகுத்தி வச்சிருக்கு. விரோதிங்கிறதும் குரோதிங்கிறதும் கெட்ட புத்திங்கிறதும் அழகில்லாதவங்கிறதும் தான், அழகில்லாதவன் அப்படிங்கிறதும் தான் நம்மளோட ஆண்டோட பேர்கள். அதை நீ கொண்டாடு, ஆ பண்பாடு கலாச்சாரம் உற்றாத அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கான். புத்தி உள்ளவன் எவனாவது இதை ஏத்துக்குவானா? புத்தி இருக்கிறவன் சாதாரண பெரிய பகுத்தறிவெல்லாம் வேணாம், ரொம்ப சாதாரண அறிவு கண்டு யோசிச்சா கூட இவன் சொல்ற இந்த ஆபாச கதையை, இவன் சொல்ற இந்த வன்மத்தை தமிழ் புத்தாண்டா எவனால அதை ஏத்துக்க முடியுமா அப்படிங்கிறத கொஞ்சம் நாம சிந்திச்சு பார்க்கணும். இறுதியா பாரதிதாசனோட வரிகளை சொல்லி நம்ம பதிவை முடிச்சிடலாம். நித்திரையில் இருக்கும் தமிழா சித்திரை அல்ல உனக்கு புத்தாண்டு, அண்டி பிழைக்க வந்த ஆரிய கூட்டம் நமக்குள் புகுத்தியதே அறிவுக்கு ஒவ்வாத அறுபது ஆண்டுகள். தமிழனுக்கு தை முதல் நாளே புத்தாண்டு. தை முதல் நாள் தான், முதல் நாள் தான், இன்று தான் நம்மோட புத்தாண்டு. அதை புரிஞ்சுக்குங்க. ரொம்ப சாதாரண அறிவை கொண்டு யோசிங்க. சிந்திக்காத இனம் வீழ்ந்து போகும், நம் வரலாறு இல்லாத இனமும் வீழ்ந்து போகும். நம் வரலாறை இருட்டடிப்பு செய்யக்கூடிய தினமே பார்ப்பனியத்தின் சித்த சித்திரை வருட பிறப்பு. நம் வரலாற்றை மீட்டெடுக்கும் முயற்சியின் வெளிப்பாடே தை முதல் நாள் தமிழர் புத்தாண்டு. மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் தமிழர் திருநாள் பொங்கல் மற்றும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
சண்டை செய்வோம் வாடா தமிழா, சண்டை செய்வோம் வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம், வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.